பட்டமளிப்பு விழா சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மா த- மாநில தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு பாராளுமன்ற விவகாரத்தினுடைய அமைச்சர், இரண்டு பதவிகளை வகித்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இனிய நண்பர், கௌரவ டா- டாக்டர் பட்டம் பெற இருக்கின்ற சீனிவாசமூர்த்தி, நம்முடைய இயக்குனர், தயாரிப்பாளர், நம்முடைய ஆக்ஷன் கிங்.
சகோதரர்களே, இன்றைக்கு டாக்டர் எம்ஜிஆர் research and educational institute யூனிவர்சிட்டியினுடைய பட்டமளிப்பு விழாவில் சான்சலர் திரு ஏ சி சண்முகம் அவர்களுடைய அழைப்பில் இந்த பட்டமேற்பு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு இங்கு தலை சிறந்த பல்வேறு துறைகளில் தலை சிறந்து விளங்கிய திரு சீனிவாசமூர்த்தி, திரு வாசு அவர்கள், திரு அர்ஜுன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த டாக்டர் பட்டமானது அதாவது மாணவர்கள், தமிழகத்தினுடைய மாணவர்கள் பிஹெச்டி போன்றவர்கள்லாம் இன்றைக்கு வாங்கியிருக்காங்க. தமிழகத்தினுடைய கல்வி இன்றைக்கு நம்முடைய இயேசு சண்முகம் அண்ணா அவர்கள் ஒரு சிறந்த கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் அவரிடத்துல படித்து பட்டம் பெற்று வெளியில வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகாவிலும் தங்களுடைய கல்வி நிறுவனங்கள் மூலமாக மாணவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பட்டமளிப்பு விழாவின் மூலம் மாணவர்களுக்கு நான் சொல்லுவது, இந்த தேச நாம் ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். அதற்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்விக் கொள்கையோடு அதே போல தொழில்நுட்ப கல்வியை சர்வதேச அரங்கில் நம்மளுடைய இந்திய மாணவர்கள் போட்டி போட்டு கொண்டு கொள்ளுகின்ற அந்த காம்படிட்டிவ் சூழ்நிலையை உருவாக்குகின்ற ஒரு நல்ல புதிய கல்விக் கொள்கை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கல்விக் கொள்கையை நாம் அனைவரும் ஏற்று நம்முடைய மாணவர்கள் இன்னும் பட்டத்தீட்டிய மாணவர்களாக, ஸ்கில்டு மாணவர்களாக வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவரும். நன்றி. பயிற்சி மாணவர் கல்கத்தாவில் ஒரு மாணவி கொடூரமாக கற்க கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை நாம பார்த்தோம். அதிலிருந்து கூட இன்னும் இவர்கள் எல்லாம் பாடம் கற்று கற்றுக்கொள்ளவில்லை. மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு அரசாங்கம் மருத்துவர்களுக்கு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு, அவர்களுக்கு உரிய வேலைக்கான உத்தரவாதம், அவர்களுக்கு உரிய பணி உயர்வுகள் இதெல்லாம் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இதெல்லாம் இன்னும் அவங்க கவனக்குறைவாக இருக்கிறார்கள். பாதுகாப்பு விஷயத்தில் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.
தொடர்ந்து வாஜ்பாய் காலத்திலிருந்து பாரதிய ஜனதா எழுபத்தி நான்கு ஆண்டு காலம் எல்லா நாட்டிலும் எல்லா உலகத்திலும் தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும். தண்டனை கடுமையாக இருந்தால் தான் இந்த குற்ற சம்பவங்கள் குறையும். ஆகவே நடவடிக்கைகள் துரிதமாகவும் நடவடிக்கைகள் கடுமையாகவும் இருந்தால் குற்றங்கள் குறையும். சவுதி அறியாமையில ஒருவர் குற்றம் செய்தால் அல்லது ஒரு கற்பழிப்பு செய்தால் நடு சாலையிலே நின்று தூக்கிலிட்டு மக்கள் பார்க்கின்ற வகையிலே வைக்கிறார். அந்த லட்சத்தில் ஒன்றுதான் அந்த சம்பவம் நடக்கிறது. ஆனால் இங்கு பல்வேறு ஜனநாயக உரிமைகள் இருப்பதனால் இந்த குற்ற உணர்வுகள் அதிகமாகும் என்றுதான் இந்த நம்முடைய பி வாசு அவர், டாக்டர் வாசு அவர்களுக்கும் மல்டி ஃபேசட்டட் ஆக்ஷன் டீம் நம்முடைய அருமையான நண்பர் அர்ஜுன், டாக்டர் அர்ஜுன் அவர்களுக்கும் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுப்பதில் பெருமை அடைகிறது. இதை நாங்கள் தரவில்லை, டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய உழைப்புக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுடைய சாதனைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் கலைத்துறையிலே செய்த தொண்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம்.
சண்முகம் சார் சேர்மன் அவர்கள், எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இன்று எனக்கும் என்னுடைய நண்பர் சிறந்த நடிகர் அர்ஜுன் அவர்களுக்கும் டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். இதில் மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் இதை வழங்கியதை நினைக்கும் பொழுது நான் என்னுடைய அந்த புரட்சி தலைவரை எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்த, எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த எந்த என் தந்தை முன்னூறு நாட்கள், குறைந்தது முன்னூறு நாட்கள் அவருடைய முகத்தை தொட்டிருப்பார். அப்படி ஒரு பாக்கியம் என் தந்தைக்கு கிடைத்தது. எம்ஜிஆர் அவர்களின் ஒப்பனையாளராக பீதாமரமாக எல்லோருக்கும் தெரியும். அவருடைய படம் பார்க்கும்போது எல்லாமே அந்த டைட்டில் கார்டை பார்க்கலாம். அப்படிப்பட்ட அவருடைய யூனிவர்சிட்டியில எனக்கு இந்த மாதிரி ஒரு டாக்டர் பட்டத்தை இந்த யூனிவர்சிட்டி சேர்மன் திரு உயர் திரு ஏ சி சண்முகம் அவர்களுக்கு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்களின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
டாக்டர் எம்ஜிஆர் Education and Research Institute doctorate அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் வந்து எந்த அளவுக்கு டிசர்வ் பண்ணுறோம் தெரியாது. பட் பொறுப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது லைஃப்பில். அதான் மேடையில் கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், I will try to be a better human being to justify this honour. A C Shanmugam sir, doctor A C Shanmugam அவர்களுக்கு என்னுடைய குடும்ப சா சார்பாக, அப்புறம் வாசு சார் அவங்க குடும்ப சார்பாலையும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். And thank you so much. I'm really humble this fabulous recognition. And thank you, sir. Um, okay. இப்போ கேட்பாங்களா அவங்க?
அதெல்லாம் சினிமா அப்புறம் கேட்கலாம்.
அதெல்லாம் இங்க வேணாமா?
இதெல்லாம் எதுக்குமா? இது வந்து டாக்டர் தானே.